ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த டிசம்பர் மாதத்தில் 2 sukra peyarchi நடக்கிறது. ஃபஸ்ட்டு டிசம்பர் 2ஆம் தேதி நடந்துடுது. டிசம்பர் 28ஆம் தேதி 28/12/2024 அன்று sukra peyarchi நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு sukran peyarchi ஆகிறார். இந்த இடத்துல சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் 28, 2024 ஜனவரி 28, 2025 வரை இந்த சுக்கிரன் கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன், களத்திர ஸ்தானத்துக்கும் அதாவது ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் sukra peyarchi போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchi அப்படிங்கிறது மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து 6, 7 அல்லது 10, இந்த 3 இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசாக கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான sukra peyarchi பலன்களை ஆராய்வோம். அன்பிற்குரிய மீன ராசி நண்பர்களுக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்த வரைக்கும், குரு பார்வையில் இருந்த வரைக்கும் அவமானங்கள் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை ஏற்பட்டது. அவமானத்திலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை அல்லது பதவி சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகுதல், இதெல்லாமே நல்ல விதமாக இருந்தது. உடன்பிறப்புகள், குழந்தைகள், வியாபாரம், நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான பலன்கள் ஏற்பட்டது. இப்போ சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால ஏதாவது கெடுதல் நடக்குமான்னு கேட்டால் கெடுதல் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி 12ல் போய் மறையிறதுனால உங்களுக்கு வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்படும். இந்த ஒரு மாதம் வந்து நீங்கள் ஒவ்வொரு முயற்சியும் இரட்டிப்பு முயற்சியாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், உத்தியோகத்துக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கஜினி முகமது வந்து 17 முறைன்னு சொன்னாங்க. 17 முறை அல்லது 18வது முறை தான் வெற்றி வாகை சூடுற மாதிரி இருக்குது. அதனால் முயற்சி திருமணியாக்கம், கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதாவது நார்மலாக போனீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் இன்டர்வியூ ஒரு செகண்ட் இன்டர்வியூலே கிளியர் பண்ணுவீங்க. ஆனால் இப்போது 6 இன்டர்வியூ 7 இன்டர்வியூ போனால் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. எக்ஸாம்லேயும் நீங்கள் வந்து நார்மலாக படித்தா பாஸ் பண்ணக்கூடிய நபர்கள் கூட இப்பொழுது பிரயத்தனப்பட்டு கஷ்டப்பட்டு படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது உங்கள் தூக்கம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். ஆனால் நீங்கள் தூக்கத்தை கெடுத்துட்டு வேலை பண்ணால் தான் நிம்மதியாக வேலை பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்கள், அதே சமயம் கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கடின உழைப்பு தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் உங்களுடைய கடினமான உழைப்பு சற்று தளர்ந்ததுன்னா அது உங்களுடைய வெற்றியை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சூரியன் பயிற்சி ஆகிற பொழுது உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள், எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் அடங்கி இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த கவலையே இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அதனால் நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், பணம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். அதுக்கு காரணம் என்னன்னா சனி இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால. இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையானது உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிறதே குடும்பம் சார்ந்த பணம் சார்ந்த விஷயம்தான், அல்லது கடன் சார்ந்த விஷயம். ஒன்றா உங்களுடைய குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளுடைய திருமணம், அல்லது உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. தந்தையுடைய தேவைக்காக சில விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளாகட்டும், உத்தியோகம் தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினாகட்டும், உங்களுடைய முயற்சியை கடுமையான முயற்சியாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நார்மலாக நான் 2 hours படிச்சிருவேன் சார், எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி படித்தா போதும் எனக்கு, நான் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு 4 நாள் படித்தா மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் ஞாபகத்தில் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, சார் என்னன்னு தெரில சார், அங்கே போய் உக்காந்தா நான் மறந்து போயிடுறேன் அப்படின்ட்டு. அதுக்கு காரணம் இந்த விரய சனி தான். தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம், தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் சனி செயல்படுவார், சுக்கிரன் தூக்கத்தை கொடுப்பாரு. அதாவது பகல் வேளையில் தூங்குவீங்க, ராத்திரியில் தூக்கம் வராது. அதனால் உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லா வயதினருக்கும் ஏற்படும். அதனால் இந்த ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினரும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? மீன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா விநாயகர் வழிபாடு அவசியம். ஆண்களாக இருந்தால் விநாயகருக்கு தோப்புக்கரணம் போடுங்க. பெண்களாக இருந்தால் கணபதிக்கு விநாயகருக்கு கொழுக்கட்டை சாற்றி வழிபடுங்க. நீங்கள் கேட்கலாம், என்ன சார் பெண்களுக்கு தோப்புக்கரணம் போடக்கூடாதுன்னு? போட்டால் உங்களுடைய யுட்ரஸில் பிரச்சனை வரும். அதுவும் நீங்கள் இளம் வயது, திருமணம் ஆகாத வயதினராக இருந்தால் உங்களுக்கு யுட்ரஸில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அதனால தான் முன்னோர்கள் பெண்கள் தோற்பீகரணம் போடக்கூடாது, ஆண்கள் தோற்பீகரணம் மட்டுமே போட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை எதையும் ஜெண்டர் பயஸ்டுன்னு நினச்சிக்கிட்டு தேவையில்லாமல் ஆர்குமெண்ட்டுக்கு வராதிங்க. I am not ready for arguments. So இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக மீனராசி நண்பர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது அவசியம். செய்யணும் அப்படின்னா நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த sukra peyarchi பலன்கள் ஒரு மாதத்திற்குண்டான பலன்கள். அதனால் நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்டெல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு sukra peyarchi என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்தில் சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக 2025 வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.